Welcome students, இது நம்ம KalviQuyil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் வகுப்பு வணிகவியல் பாடத்தில் அலகு எண் 1 அத்தியாயம் 3ல் தொழிலின் தன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தொழிலுக்கு பல்வேறு வகையான தன்மைகள் இருக்குது. என்ன மாதிரியான தன்மைகள் எல்லாமே நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பொருட்களை உற்பத்தி செய்தல் மற்றும் திரட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு தொழில் அப்படின்னாலே அது ஒரு பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பொருள் உற்பத்தி செய்கிறதுல ஈடுபடுறது மட்டும் இல்லாமல் அந்த பொருளின் உற்பத்திக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் திரட்டுதலை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு தொழிலோட தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா விற்பனை அல்லது பரிமாற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பொருள் உற்பத்தி செய்யப்பட்டவுடன் அந்த பொருள் என்ன பண்ணணும் அப்படின்னா விற்பனைக்கு கொண்டு போகணும். விற்பனை அப்படின்னா என்ன? அந்த பொருள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லையா? ஸோ அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விற்பனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு தொழிலின் மிக முக்கியமான தன்மையே அந்த பொருள் என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னோட சேவைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, தொழிலின் மிக முக்கியத்தன்மை என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளை விற்பனை செய்தல் அல்லது பரிமாற்றம் செய்தல் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தனிநபர் தன்னுடைய சுய தேவைக்காக துணியை நெய்தல் அது தொழில் செயல்பாடு ஆகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவலாக ஒரு பர்சன் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து மேக் பண்ணுறாரு அப்படின்னா அது யாருக்கும் சேல் பண்ணலை அப்படிங்கிற இடத்துல அது வந்து தொழிலே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நமக்கு பாருங்கள், தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொருட்கள் மற்றும் சேவைகள் தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருட்களோட உற்பத்தி, அதோட திரட்டல், இது எல்லாமே நுகர்வோருக்கான ஒரு பொருள், நுகர்வோருக்கு தரக்கூடிய ஒரு பயன்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. நுகர்வு பொருட்களான துணி, பேனா, பிரஷ் பைகள் ஆகியவற்றையும் உற்பத்தி பொருட்களுக்கான இயந்திரமும் சார்ந்ததாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேவைகள் அப்படிங்கிறது ஒரு மின்சாரம், எரிவாயு, குடிநீர், இந்த மாதிரி போக்குவரத்து, வங்கி, காப்பீடு, இது எல்லாத்தோடையும் தொடர்புடைய ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறது தான் பொருட்கள் மற்றும் சேவைகள் தொடர்புடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொருட்கள் உற்பத்தி செஞ்சாலும் அந்த பொருட்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த போக்குவரத்தும் ஒரு வகையான சேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, நமக்கு ஃபோர்த் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒழுங்குமுறையில் தொடர்புடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தனிப்பட்ட முறையில் வாங்கி விற்பது என்பது தொழிலாகாது, தொழில் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு பொருள் ஒரு தடவை வாங்கி அந்த ஒரே ஒரு தடவை மட்டும் விற்பனை செய்யும் போது அது தொழில் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அந்த விஷயம் ரொட்டீனாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் எப்பயுமே அது ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரொட்டீனாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் தொழில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக ஒருவர் தன்னுடைய சொந்த பயன்பாட்டிற்காக இருசக்கர மோட்டார் வாகனத்தை வாங்கி குறிப்பிட்ட காலம் கழித்து அதை லாபத்திற்கு விற்றுவிட்டால் அது தொழிலாகாது. பொருட்களை வாங்கி விற்கும் செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருந்தால் மட்டுமே அதை தொழிலாக கருத முடியும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு மோட்டார் வாகனத்தை வாங்கி ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அதை விற்றுட்டோம் அப்படின்னா அது தொழில் இல்லை. அதே ப்ராசஸை அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்கும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு தொழில் அடிப்படையின் கீழே வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க அப்படின்னா லாப நோக்கம். லாப நோக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தொழிலும் எதை பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னா அந்த தொழிலோட லாபத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்போது அந்த லாபம் அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும்? மனிதனோட தேவைகளை பூர்த்தி செய்யும் பொழுது தான் அந்த தொழிலுக்கு தேவையான அந்த லாபம் அப்படிங்கிற ஒன்று கிடைக்கும். அப்போ லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் தான் அதை தொழில்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் பாருங்கள், லாப நோக்கம் தொழிலின் மிக முக்கிய தன்மை லாபம் ஈட்டுவது ஆகும். மனித இனம் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு தன்னுடைய பொருளாதார நடவடிக்கைகளை மேம்படுத்தினால் தொழில் எனலாம். சிலர் லாபம் ஈட்டும் நோக்குடன் அதிக நபர்களை தொழிலில் ஈடுபட வைக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லாபம் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பர்சனை தொழிலில் ஈடுபடுற செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, இடர்பாட்டிற்கான கூறுகள். இடர்பாட்டிற்கான கூறு அப்படின்னா என்ன? ஒரு தொழில் லாபம் ஈட்டுதல் என்பது நிச்சயமற்ற தன்மை. அதாவது அந்த லாபம் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்ட் கிடையாது. சில சமயம் லாபம் வரலாம், சில சமயம் வந்து லாபம் வராமல் போகலாம். இது எல்லாமே ஒரு தொழிலோட நிச்சயமற்ற தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வகையில் தன்னுடைய தொழிலை திறம்பட நிர்வாகம் செய்தாலும் லாபம் என்பது மற்ற காரணிகளை சார்ந்துள்ளது. நல்லபடியாகவே ஒரு தொழிலை நிர்வாகம் பண்ணாலுமே லாபம் அப்படிங்கிறது அந்த தொழிலோட நிர்வாகத்தை பொறுத்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நுகர்வோரோட விருப்பு வெறுப்பு, அவங்களோட மூலப்பொருட்கள் பற்றாக்குறை, போக்குவரத்து சிக்கல், மின்சார பற்றாக்குறை, இது எல்லாமே இடர்பாட்டுக்கான ஒரு காரணிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலம் லாபம் ஈட்டுதல் என்பது நிச்சயமற்றதாகும். எனவேதான் லாபம் ஈட்டுதல் என்பது இடர்பாட்டை எதிர்கொள்வதற்கான வெகுமதியாக கருதப்படுகிறது.
ஆகவே தொழில் செயல்பாடுகள் யாவும் இடர்பாடுகளை உள்ளடக்கியது. ஆக மொத்தம் இந்த தொழில் செயல்பாடுகள் எதையும் உள்ளடக்கிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இடர்பாடுகளையும் உள்ளடக்கிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இந்த பதிவில் தொழிலோட தன்மைகள் என்ன, அதாவது தொழிலோட தன்மை அப்படிங்கும்போது பொருட்களை உற்பத்தி செய்தல் அல்லது திரட்டுதல், விற்பனை அல்லது பரிமாற்றம், பொருட்கள் மற்றும் சேவைகள் தொடர்புடையது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒழுங்குமுறையில் தொடர்புடையது. அதுக்கடுத்து கடைசியாக என்ன பார்த்தோம் அப்படின்னா இடர்பாட்டிற்கான கூறு என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த பதிவில் நம்ம அடுத்து என்ன டாபிக் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கூடவே நமக்கு ஆல் அப்படிங்கிற ஒரு ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.